இன்னைக்கு மகா சிவராத்திரி. சிவனுக்கு உகந்த இந்த நன்னாள்ல நீங்க ஒரு சிவ தொண்டு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த காணொளியை கொஞ்சம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்களோட காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான நடராஜர் கோவில் கிட்டத்தட்ட அழிவின் விளிம்புல இருக்கும்போது நாம அதை காணொலியா பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியை நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணதன் விளைவா இன்னைக்கு அந்த இடத்துல அரசாங்க அனுமதியோட சிவ உறவுகள் அனைத்தும் சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்து திருப்பணி செஞ்சுட்டு வராங்க. இந்த திருப்பணிக்கு முதற்கட்டமா நம்ம Ariyatha Aalayangal, அதாவது நீங்க செய்த உதவிகளால நாம என்ன கொடுத்துருக்கோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சிமெண்ட் மூடையும் ஒன்றரை யூனிட் ஜல்லி, ஒன்றரை யூனிட் மண், இது எல்லாத்தையுமே தளம் அமைக்கிறதுக்காக நம்ம வழங்கியிருக்கோம். இன்னும் இந்த இடத்த மீட்டெடுக்க நிறைய பொருளுதவியும் பணம் உதவியும் தேவைப்படுதுங்க. காணொளி தொடக்கத்துல நான் சொன்ன மாதிரி நீங்க சிவ தொண்டு செய்யணும் ஆசைப்பட்டா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு முடிந்த அளவு உங்க உதவிகளை பண்ணுங்க. முடியலையா கவலையே இல்லைங்க. இந்த காணொளியை சிவ தொண்டா நினைச்சு ஷேர் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும்போது நிறைய செல்வந்தர்கள் கண்ணில் இந்த காணொளி படும். அப்போ இந்த இடத்துக்கு உதவிகள் வரக்கூடும். அதனால தயவு செஞ்சு இந்த காணொளியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த சிவராத்திரியில ஒரு பழமையான கோவிலை மீட்டெடுக்க போறோம் அப்படின்ற ஒரு ஷேரா உங்க ஷேர் இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். என்றும் நல்ல வழியில பயணிப்போம். சிவாய நம.